Welcome. நம்ம பார்க்கக்கூடிய சைட்டு புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதியில் தேவன்பட்டி அப்படிங்கிற ஊரில் இந்த வீட்டுக்கு ரூஃபிங் பண்ணி கொடுத்துருக்கோம். கேரளா டைப்பில். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இங்கே ரூஃபிங் வந்து நம்ம ஏற்கனவே பண்ணிட்டோம். எக்ஸிஸ்டிங்காக இந்த ரூஃபிங் வந்து இங்கே பண்ணி கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 30க்கு 15 அப்படிங்கிற சைஸில் உள்ள ஓடும் மேலே ஷீட்டும் போட்டு 4 லட்ச ரூபா பட்ஜெட்டில் 25 வருஷம் வாரண்டியோட அழகாக அந்த ரூஃபிங் வந்து அமைச்சு கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இது மாதிரி ரூஃபிங் போடணும் அப்படின்னா மேலே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். மினிமம் 600 ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதும், உங்கள் இடத்துக்கு நாங்கள் வந்து செஞ்சு கொடுத்துருவோம். நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கான ஃபோட்டோஸ் பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, அதை டச் பண்ணிங்கன்னா இந்த ரூஃபிங் சம்மந்தப்பட்ட எல்லா ஃபோட்டோவும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இவங்க பார்த்தீங்கன்னா நம்மளை யூடியூப்பில் தான் ஃபஸ்ட்டு பார்த்து காண்டாக்ட் பண்ணி கூப்பிட்டுருந்தாங்க. ஆல்ரெடி போயிட்டு 80க்கு 16 அப்படிங்கிற சைஸில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா கிழக்கு பக்கம் கார் ஆல்ரெடி ரூஃபிங் பண்ணி கொடுத்துட்டோம். ஸோ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இன்னொரு பர்பஸ்க்காக, அதாவது ஒரு பார்ட்டி மாதிரி வச்சோம்னா ஒரு ஹால் மாதிரி வேணும் அப்படிங்கிறதுக்காக ஸோ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு ரூஃபிங் ஒன்று அமைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. மறுபடியும் பார்த்திங்கன்னா அது கண்டினியூவாகவே இந்த ரூஃபிங் அப்படியே செய்ய ஆரம்பித்தோம். இதை பார்த்திங்கன்னா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா மண் ஓடும், மேலே வந்து ஓடு மாதிரி இருக்கிற நம்ம 25 வருஷம் வாரண்டியோட ஷீட்டும் போட்டு பண்ணியிருக்கோம். பைப்பெல்லாம் பார்த்திங்கன்னா உள்ள அப்போலோ பைப் MS use பண்ணியிருக்கோம். மேலே போட்டிருக்க இந்த ஷீட் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு ஸ்பெஷல் இருக்குதுங்க. இந்த ஷீட்டில் என்ன அப்படின்னா இது ஒரு மெக்னீசியம் ஷீட்டு. மெக்னீசியங்கிறது நம்ம ஊரில் எந்த ஷீட்லையுமே இல்லை, அதுதான் அதில் விஷயமே. ஸோ எல்லாமே தப்பாக நினச்சிக்கிறீங்க, ஓடு மாதிரி இருக்குது நல்லா குவாலிட்டியாக இருக்கும் அப்படின்னு. அப்படி கிடையாது. இது வந்து ஒரு மெக்னீசியம் ஷீட்டு. மெக்னீசியம் அப்படிங்கிறது துரு பிடிக்காது, அது துரு பிடிக்கிற தன்மை கிடையாது. அப்படிங்கிறப்ப இந்த ஷீட்டோட விலையும் அதிகம் தான். ஸோ நம்ம ஊரில் ஒரு 50 ரூபாய்க்கு கிடைக்கிது அப்படின்னா இது அப்படியே அப் டு டபுள் 100 ரூபா வந்துடும் இந்த ஷீட்டு. ஸோ இப்படி இருக்கிற பார்த்தீங்கன்னா இந்த ஷீட்டு கலரும் போகாது, துருவும் பிடிக்காது. அஃபீஷியலாக அவங்க சைட்லேருந்து வாரண்டி கொடுத்துறாங்க 25 இயர்ஸ்க்கு. மேலே பார்த்தீங்கன்னா மேட் ஃபினிஷிங்கில் பெயிண்ட் இருக்கும். இந்த ஷீட்டு தொட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மொர மொர மொரன்னு இருக்கும் அந்த பெயிண்ட்டு. அதனால் வந்து கலர் ஃபேடிங் ஆகாது. ஸோ இதோட மெயின் ஹைலைட்டு. உள்ளே போட்டிருக்கிற ஓடு பார்த்தீங்கன்னா கர்நாடகா கிளேட்டில் 2 கிலோ வெயிட் வருங்க. கேரளா ஓடுலாம் இங்கே பயன்படுத்துறது இல்லை. ஏன்னா எப்போ உடஞ்ச ஆள் மேலே விழுவுன்னே சொல்ல முடியாது. அது ஆள் மேலே விழுந்தாலும் சரி, இல்லை ஒரு குழந்தை மேலே விழுந்தால் என்ன நடக்குன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் உங்களை அச்சுறுத்தோ பயமுறுத்தோ சொல்லலை, விழிப்புணர்வு ஏற்படணும் அப்படிங்கிறதுனால சொல்கிறோம். இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. ஒரு புதுசாக வாங்கினா ஒரு கார் கொண்டு போய் எடுத்துகிட்டு அந்த இடத்துல உடஞ்சி விழுந்தா என்ன பண்ணுவீங்க? இப்போ இந்த உடையிற மேட்ரு எப்போ தெரியுமா நடக்கும்? 4 வருஷம் கழிச்சு கூட உடையும். இப்போ உடையுன்னு சொல்ல முடியாது. வேலை செய்யும் போதோ வேலை செஞ்சுட்டு 10 நாள் உடையணும்னு சொல்ல முடியாது. 4 வருஷம் கழிச்சு கூட புடிங்கிட்டு உடையும். அப்போ என்ன பண்ணுவீங்க? அப்போ அடுத்த ஓடு எங்கே போடுங்க பயம் ஒன்று வரும் பார்த்தீங்களா? இந்த தவறெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு தான் தொடர்ச்சியாக ஒவ்வொரு வீடியோவிலையும் எங்களை பற்றி இந்த டீட்டெயில், அந்த மெட்டீரியலை பற்றியோ எங்களை பற்றியோ குவாலிட்டிஸ் பற்றியோ ஒவ்வொன்றும் சொல்லிகிட்டே இருக்கிறேன். அதே மாதிரி இன்னொரு விஷயம் அழுத்த திருத்தமான சொல்கிறேன். கண்டிப்பாக எங்களோட ரேட்டு கம்மி கிடையாது, எங்களோட ரேட்டு அதிகம் தான். ஏன்னா நான் குவாலிட்டியாக போடுறேன், என்னால் கம்மி ரேட்டு கொடுக்க முடியாது. அதுக்கு உண்டான ஸ்பெசிஃபிகேஷன் சொல்கிறேன். இன்னமும் எனக்கு வேலை நடந்துகிட்டு தான் இருக்குது. அதிக ரேட் கொடுக்கறனால என்னோடய வேலை நின்று போகலை, வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கேன். அதே நான் அவ்வளோ அழுத்த திருத்தமாக சொல்ல முடியுதுன்னா ஏன்னா நான் நேர்மையாக இருக்கிறேன். அதனால் வந்து என்கிட்ட ரேட் அதிகமாக தான் இருக்குது. நான் குவாலிட்டியாக போடுறேன். இப்போ 50 ரூபாய்க்கு வாங்குற சீட்டுக்கும் 100 ரூபாய்க்கு வாங்குற சீட்டுக்கும் நான் எப்படி கம்மி விலைக்கு போட முடியும்? ஸோ அப்படி ஒவ்வொன்றா யூனிக்காக பார்க்கும்போது 4 ஸ்டேட்டோட மெட்டீரியல் வாங்கி பண்ணுறேன். அதனால் வந்து மற்றவங்களை விட என்னோடது ரேட் அதிகம். ஓகேங்களா? அடுத்தது இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் கலர் டிசைன் பார்த்தீங்கன்னா தாம்சன் பிராண்டு, அதாவது தாம்சன் கம்பெனியோட பிராண்டு, அந்த லேசர் லிசிஎன்சி லேசர் கட்டிங் அந்த டிசைன் வச்சுருக்கோம். மோரோவர் இதில் என்ன சொல்லணும் அப்படின்னா இந்த உட்டன் ஸ்க்ரைன்ஸ் பெயிண்ட் பண்ணியிருக்கோம், அதாவது அந்த போஸ்ட்டுக்கு. பட் ஆனால் அந்த பெயிண்டிங் ஒர்க் அப்படிங்கிறது உங்களோட சைடில் தான் வரும். நாங்கள் அந்த ரூஃபிங் பண்ணுறப்ப உங்கள் சைட்லேருந்து என்ன பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்குன்னா சிவில் ஒர்க்கும் பெயிண்ட் ஒர்க்கும் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். சிவில் ஒர்க்குனா குழி எடுத்து காங்கிட்டு போகிறது இந்த மாதிரி வேலை. பெயிண்ட் ஒர்க்குனா பைப்புக்கு பெயிண்ட் அடிக்கிறது, உள்ளே போடுற ஓட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறது. ஸோ இந்த மாதிரி வேலை நீங்கள் உங்கள் சைட்லேருந்து செஞ்சு தர மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ரூஃபிங் போடணுன்னா மினிமம் 600 ஸ்கொயர் ஃபீட் இருக்கணும். தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, நாங்கள் உங்கள் இடத்துக்கே வந்து இந்த மாதிரி அமைச்சு கொடுத்துருவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பேசிக்காக சீட் ரூஃபு, இந்த மாதிரி ஓடு ப்ளஸ் ஷீட் ரூஃபு, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உள்ளேயும் ஓடு மேலேயும் ஓடு டபுள் ஓடு, அப்புறம் உள் பக்கம் வர ஓடு ஃபால் சீலிங், இந்த மாதிரி பல டைப்பில் வந்து ட்ரெடிஷ்னல் ரூஃபிங் வந்து பண்ணிகிட்ருக்கோம். எனக்கு காஸ்ட்டு 10 ரூபா சேர்ந்தனாலும் பரவாயில்லைங்க, வேலை நல்லா நீட்டாக குவாலிட்டியாக தரமாக செஞ்சு கொடுங்கன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் உடச்சான்றின்படி அழகாக வேலை செஞ்சு கொடுத்துட்றேன். ஸோ வாஸ்து முறைப்படி தான் நம்ம வேலை செய்கிறோம். அதனால் உங்களுக்கு எந்த ஒரு ரீசன் இருக்காது. Thank you. நன்றி, வணக்கம்.